உயிருக்கு போராடும் நண்பன் abhinay லேட்டானாலும் வெயிட்டாக உதவியுள்ளார் நடிகர் dhanush. கல்லீரல் பிரச்சனையால் அவதிப்படும் நடிகர் அபிநயின் மருத்துவ செலவுக்காக நடிகர் dhanush உதவிக்கரமும் நீட்டியிருக்கிறார். அவரின் இந்த செயலுக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. dhanush ஹீரோவாக அறிமுகமான திரைப்படம் துள்ளுவதோ இளமை. கஸ்தூரி ராஜா இயக்கிய இப்படத்தில் நடிகர் dhanush பள்ளி மாணவராக நடித்திருந்தார். அப்படத்தில் இவருக்கு நண்பராக நடித்தவர் தான் abhinay. ஆள் பார்ப்பதற்கு மிகவும் ஸ்மார்ட்டாக இருப்பார். இதனால் துள்ளுவதோ இளமை படத்திற்கு பின்னர் abhinay Tamil மட்டுமின்றி பிற மொழி படங்களிலும் பிஸியாக நடித்து வந்தார். குறிப்பாக மலையாளத்தில் தற்பொழுது நடிப்பு அசுரனாக இருக்கும் ஃபகத் ஃபாசிலின் முதல் படத்திலும் abhinay நடித்திருந்தார். அது மட்டுமின்றி அப்படிதான் இந்நிலையில் அபிநய்க்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டு அதற்காக அறுவை சிகிச்சை செய்யக்கூட பணமின்றி தவித்து வந்தார். அபிநயின் இந்த நிலை அறிந்த கே பி ஒய் பாலா அண்மையில் நடிகர் அபிநயின் வீட்டிற்கே சர்ப்ரைஸாக சென்று அவரிடம் நலம் விசாரித்துவிட்டு அவரின் மருத்துவ செலவுக்காக ரூபாய் ஒரு லட்சம் பண உதவியும் செய்திருந்தார். அவர் செய்த இந்த எதிர்பாராத உதவியால் எமோஷனலான abhinay கண்ணீர் விட்டு அழுதார். பின்னர் அவர் விரைவில் நலம் பெற வாழ்த்தியும் இருந்திருந்தார். அது மட்டுமின்றி பாலா செய்த இந்த உதவியை அடுத்து நடிகர் தனுஷை பலரும் சாடினர். ஏனெனில் முன்பின் பழக்கமில்லாத பாலாவை ஒரு லட்சம் ரூபாய் உதவி செய்யும் போது உடன் நடித்த dhanush எந்தவித உதவியும் செய்யாமல் அமைதியாக இருப்பது ஏன் என்று பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். சினிமாவில் கோடி கோடியாய் சம்பளம் வாங்கிவிட்டு சக நடிகருக்கு உதவ மனமில்லையா என்று பலரும் கேள்வி கேட்டு வந்தனர். இந்நிலையில் நடிகர் தனுஷும் தற்பொழுது அபிநய்க்கு உதவிக்கரமும் நீட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி அதன் படம் அபிநயின் மருத்துவ செலவுக்காக நடிகர் dhanush ரூபாய் ஐந்து லட்சம் கொடுத்து உதவியிருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் dhanush லேட்டாக உதவினாலும் வெயிட்டாக உதவியிருக்கிறார் என்றும் சொல்லி வருகின்றனர். அபிநய்க்கு இதுவரை யாரும் கொடுக்காத அளவு மிகப்பெரிய தொகையை கொடுத்து உதவியிருக்கும் நடிகர் தனுஷுக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் உள்ளன. அபிநயின் அறுவை சிகிச்சைக்கு இந்த தொகை பெரிதும் உதவியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.